வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த பதிவில் யோகாசனம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பார்க்கலாம். நோய் வராமல் தடுக்கவும் வந்த நோய்களை குணப்படுத்தவும் யோகாசனங்கள் உதவுகின்றன. சுவாச மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், ஜீரண மண்டலம், நரம்பு மண்டலம் இவை சீராக இயங்க உதவுகின்றன. உடலுக்கும் உள்ளத்திற்கும் அதிக ஆற்றலை கொடுத்து உறுதியையும் புத்துணர்ச்சியையும் அளிக்கின்றன. நமது நாளமில்லா சுரப்பிகளின் செயல்பாடுகளை சீரமைத்தும் நரம்புகளை ஊக்கப்படுத்தியும் இளமை நீடிக்க உதவுகின்றன. உடலுக்கு அழகான வடிவத்தை கொடுக்கின்றன. இளமையுடன் இருக்கவும் வயோதிகத்தை தள்ளி போடவும் உதவுகின்றன. மன அமைதி, தன்னம்பிக்கை, வாழ்வில் வெற்றி இவற்றிற்கு ஆசனங்கள் உதவுகின்றன. இதுபோன்று பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஆன்லைன் மூலம் யோகா வகுப்புகள் கற்றுக்கொள்ள ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.